வணக்கம். எவ்வளவுதான் கடுமையா உழைச்சாலும் சிக்கனமா இருந்தாலும் பணத்தை சேமிக்க முடியாம திணறீங்க அப்படின்னா இது உங்களுடைய பழக்க வழக்கத்தால் அல்ல, உங்களின் விதியால் ஏற்படும் சோதனையா கூட இருக்கலாம். பழங்கால அறிஞர்களின் கூற்றுப்படி நமது எதிர்காலத்தை கூறும் அடையாளங்களும் சின்னங்களும் நமது உடம்புலேயே இருக்கு. அதை சரியா உணர்ந்துகிட்டோம்னா நம்ம அது அதுக்கு முன்கூட்டியே தயாராகிடலாம். இந்த அடையாளங்கள் எதுவா வேண்டுமானாலும் இருக்கலாம். பெரும்பாலும் இவை மச்சங்களாகவே இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இந்த மச்சங்கள் நம்மளோட உடம்புல இருக்கிற இடத்தை பொறுத்து அதன் அர்த்தங்களும் அதனால் ஏற்படுற பாதிப்புகளும் கூட மாறுபடுமாம். இந்த பதிவில் எந்தெந்த இடங்கள்ல macham இருந்தா உங்களோட பண கஷ்டம் எப்பொழுதும் தீராது அப்படிங்கிறத பார்ப்போம். சாஸ்திரங்கள்ல முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுற சாமுத்திரிகா சாஸ்திரத்தின்படி ஒருவரின் உடல்ல இந்த எட்டு இடங்கள்ல மட்டும் macham இருக்கவே கூடாது. அப்படி இருந்தா அவர்களால் ஒருபோதும் பணத்தை சேமிக்கவே முடியாது. நினைத்த செல்வத்தையும் வாழ்க்கையையும் அடைய இவர்களுக்கு பல தடைகள் ஏற்படும். தேவையில்லாத செலவுகளும் பண பிரச்சனைகளும் இவங்களை விட்டு எப்பொழுதும் விலகாது. அதுல முதல் இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இடது கன்னத்துல. இடது கன்னத்தில் macham இருக்கிறது நல்லதா அல்லது கெட்டதா அப்படின்னு சொல்றது ரொம்பவும் கஷ்டம். ஏன்னா இவங்களுக்கு பல வழிகளில் பணம் வந்து சேரும். ஆனா இவங்களால அதை ஒருபோதும் சேமிக்க முடியாது. வரவுக்கு மேல செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி உதடுகளுக்கு கீழ் உதடுகளுக்கு கீழே macham இருக்கவே கூடாது. ஏன்னா இவங்க எப்பொழுதும் பணம் செலவழிக்கிறதுல குறியா இருப்பாங்க. அதனால் பண பிரச்சனை அப்படிங்கிறது இவங்க லட்ச லட்சமா சம்பாரிச்சாலும் இவங்களை விட்டு பிரியாத ஒன்னா இருக்கும். இடது உள்ளங்கை, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இடது உள்ளங்கையில macham இருந்துச்சுன்னா அவங்க தங்களோட வாலிப பருவம் முழுவதும் கடுமையான பண நெருக்கடியை சந்திப்பாங்க. அதுக்கு பின்னாடி பணப்பற்றாக்குறை இல்லாம இருக்கும். இருந்தாலும் இவர்களால் செலவினங்களை தவிர்க்க முடியாது. அப்புறமா பாத்தீங்கன்னா இடது கால். இடது கால்ல எங்க macham இருந்தாலும் நீங்க கவனமா இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா உங்களின் பணம் எப்படி செலவாகுது அப்படிங்கிறத உங்களாலேயே உணர முடியாது. நீங்க எவ்வளவுதான் சேமிக்க முயற்சி செஞ்சாலும் நீங்கள் உங்களோட சேமிப்பு பழக்கம் அப்படிங்கிறது உங்ககிட்ட வரவே வராது. பண கஷ்டமும் உங்களை விட்டு நீங்காது. அப்புறமா பாத்தீங்கன்னா ஆள்காட்டி விரலோட உட்புறத்துல அங்க macham இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டே இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்றாங்க. சில சமயம் மிகவும் மோசமான சூழ்நிலைகளை கூட சந்திக்க வேண்டி இருக்குமா. அதே மாதிரி குருமேடு, உங்களின் குருமேட்ல, அதாவது கை உள்ளங்கையில குருமேட்ல அடர்த்தியான macham ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா பணத்தால் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலைகள் அடிக்கடி வரும். அது போன்ற சமயங்கள்ல உங்களுக்கு உதவுபவர்களுடன் எப்பொழுதும் நல்லுறவை வளர்த்துக்கிறது அவசியம். உங்களின் குடும்பம் செல்வ செழிப்புடன் இருந்தாலும் கூட உங்களின் தனிப்ப தனிப்பட்ட வாழ்க்கை எப்பொழுதும் சிரமங்கள் நிறைஞ்சதாகவே இருக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா இடது புருவத்துல உங்களது உங்களது இடது புருவத்தின் பின்புறத்திலோ இல்லைனா மறைவாகவோ உங்களுக்கு ஒரு macham இருந்துச்சு அப்படின்னா பாலியல் விஷயங்கள்ல நீங்க மிகவும் பலவீனமா இருப்பீங்க. உங்களின் பாலியல் ஆசைகளுக்காக நீங்க அதிக பணத்தை செலவிடுவீங்க. உங்களை பிடிச்சிருக்கும் காம பேராசை உங்களின் செல்வம் முழுவதையும் அழிச்சிடுமா. அப்புறமா பார்த்தீங்கன்னா இடது அக்கல், இந்த இடத்துல macham இருக்கிறவங்க அவங்களோட ஆரோக்கியம் குறித்து அதீத கவனத்துடன் இருக்கணும். ஏன்னா இவர்களின் வருமானமும் சேமிப்பும் பெரும்பாலும் சிகிச்சைக்காகவும் மருத்துவர்களுக்காகவுமே தீர்ந்து போயிடுமா. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.